அடியே ராணி, என் புருஷன் பாக்கெட்ல இருந்து நூறு ரூபாய் பிட் பாக்கெட் அடிச்சிட்டேன்டி.
என் புருஷன் தான் இருக்கிறானே, பாக்கெட்ல பத்து ரூபாய் இருக்க மாட்டேன்றான்.
ஐ வாணி ராணி அக்கா.
ஏய், இந்த கஜாவை பார்த்தா கூட நம்மளுக்கு கோவம் வரலடி, இவளை பார்த்தா தானே கோவமா வருது.
ஏன் போகுது இந்த அக்கா? ஆ? சீ, இவன் என்ன தேடிது? பக்கத்துல போகாத.
ஆ? அக்கா அக்கா,
ஏய், என்ன எப்ப பார்த்தாலும் போற எங்களை கூப்பிடுறது பேசுறது, அப்புறம் உங்க அண்ணிட்ட எடுத்து வம்பு எடுத்து விடுறது, இதான் உன் வேலையா?
என்னக்கா இப்படி பேசுறீங்க? நான் உங்க நல்லதுக்கு தான் கூப்பிட்டேன்.
நல்லதுக்கு கூப்பிடுறியா? நீ கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு அப்புறம் மன்னிக்காரி சண்டைக்கு வருவாளா?
என்னக்கா இப்படி டென்ஷனா வரீங்க? பிபி எதனா ஏறிட போகுது.
ஏ வாணி, இதுக்கு மேல நம்ம நிக்க கூடாது, வாடி போலாம்.
அக்காக்கா நில்லுங்கக்கா, ஒரு முக்கியமான விஷயம்.
ஏய், என்னடி முக்கியமான விஷயம் சொல்லுடியே.
அக்கா, இந்த நூறு ரூபாய் உங்களுக்கு தான், நான் கீழே போட்டு போயினே இருக்கீங்க.
ஐயோ, அவ பாக்குற மாதிரி வந்துச்சுடி.
என்னடி பண்றது?
என்னக்கா அமைதியா இருக்கீங்க? வந்து எடுத்துக்கோங்க.
ஏய், யார பார்த்து என்ன கேக்குற? போய் போய் இந்த பிச்சைக்கார காசு நூறு ரூபாய் இதை பார்த்து எங்களுக்கு சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துற?
இப்போ உங்களுக்கு இல்லையாக்கா இந்த காசு?
ஏய், நாங்க யாரு, நான் எங்க குடும்பம் என்ன, எங்க தகுதி என்ன உனக்கு தெரியுமாடி உனக்கு?
தெரியுமேக்கா, வாணி அக்கா ராயல் ஃபேமிலி, நீங்க ராஜ பரம்பரை.
ஏய், இதே சொல்லி அசிங்கப்படுத்துற, இதுக்கு என்னடி பண்றது?
ஏ பூஜா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
இந்த வரேன் அண்ணி.
ஏய், அவ உள்ள போயிட்டாடி, வாடி நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
அண்ணி, வாணி ராணி அக்கா கீழே நூறு ரூபாய் போட்டு அவங்களுக்கு இல்லைன்றாங்க அண்ணி.
அப்படியா? சரி வா போலாம், அவங்கள கலாய்க்கலாம். ஹை நில்லுங்கடி, யார் காசை யார் எடுக்கிறது?
ஏய், கஜா வேற வந்துட்டாடி.
ஏய், நானே இவ்வளவு பால் வாங்கிட்டு நூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சா அதை கீழே போட்டுக்கிறேன், அதை வந்து நீங்க எடுக்கிறீங்க?
இல்லடி கஜா, கீழே கிடந்தா சரி உங்க வீட்டு காசு தானே எடுத்து கொடுப்போமேன்னு கீழே குடிஞ்சா, அது போய் எங்களுக்கு தப்பா நினைச்சிட்ட பத்தியா?
அண்ணி, நீங்க எப்ப பார்த்தாலும் அவங்கள தப்பாவே நினைக்கிறீங்க அண்ணி.
ஆ ஆ நீ எனக்கு சப்போர்ட் பண்ணதோ போதும், அவ கீகையும் கீக்கத்தான் போதும்.
ம் சரியா, எங்க ரெண்டு பேரும் காத்து வாங்க போறீங்களா?
ம், எங்க ஆசையா பானிபூரி சாப்பிடலான்னு போனோம், அதுவும் போச்சு. இல்லடி கஜா, சும்மா அப்படியே காத்து வாங்கலான்னு போறோம்.
அதத்தான் நானும் சொன்னேன்.
ஏ வாணி, இங்க ஏன்டி நம்மளுக்கு வெட்டி பேச்சு? வாடி, நம்ம ஒரு சார் கம்பளம் எடுக்க போனோம்ல, வாடி போலாம்.
ஏய் இருடி, அந்த நூறு ரூபாய் எப்படியாவது எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒரு சவரம் கம்பளா? போங்க போங்க, போய் வாங்கினு வாங்க.
ஏய், இங்க நின்னு அசிங்கப்பட்டாலும் வாடி போலாம்.
ஆஹ் உன் காசு தான் தெரியும், அது என் காசு தானே.
ஐ, நூறு ரூபா.